எஸ், கிளியராக தெரியுதா தெரியல. நான் வந்து இது ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன் இந்த மாதிரி. எனக்கு வந்து கொஸ்டின் வந்து ஸ்க்ரீனில் தெரியுதான்னு தெரியல. யாராச்சும் கமெண்ட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
எஸ், கொஸ்டின் தெரியுதான்னு பாருங்கள் ஸ்க்ரீனில். அள்ள முடியும் ஆனால் கிள்ள முடியாதுன்னு கேட்டிருக்கேன். இந்த மாதிரி லைவில் வந்து புதுசாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மெத்தடில் கொஸ்டின் மாதிரி எழுதியிருக்கேன். பட் எனக்கு வந்து இது உங்களுக்கு லைவில் தெரியுதான்னு எனக்கு தெரியல இந்த கொஸ்டின். ஸோ யாராச்சும் லைவில் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் தெரியுதுன்னா எஸ்ன்னு மட்டும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். கொஸ்டின் வந்து இந்த லைவோட ஸ்க்ரீனில் தெரியுதுன்னா எஸ்ன்னு மட்டும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஆன்சர் பண்ணலனாலும் பிரச்சனை இல்லை. இந்த கொஸ்டின் தெரியுதுன்னா எஸ்ன்னு மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலி லே நேற்றுக்கே இது வந்து டெஸ்டிங் வீடியோ மாதிரி போட்டேன். பட் நான் கட் பண்ணிவிட்டு வந்து பார்த்தா அந்த கொஸ்டின் வந்து எனக்கு விஷுவல் ஆகலை. உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் வந்து இந்த கொஸ்டின் விஷுவல் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அள்ள முடியும் ஆனால் கிள்ள முடியாது அந்த இது வந்து கேட்டிருக்க அந்த கொஸ்டின் வந்து உங்களுக்கு தெரியுது ஸ்க்ரீனில் அப்படின்னா எஸ்ன்னு மட்டும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள் லைவில் இருக்கவங்க. ஒரு சின்ன ஹெல்ப்பாக தான் கேட்குறேன்.
ஹாய், மூணு பேர் லைவ்ல இருக்கீங்க. ஒரு குட்டியான ஹெல்ப்பு என்னென்னா, நான் ஒரு கொஸ்டின் வந்து அப்படியே லைவ்ல போட்டிருக்கேன் ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி. ஸோ அது உங்களுக்கு லைவ்ல தெரியுது அப்படின்னா எனக்கு எஸ்ன்னு மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். யாராச்சும் ஒருத்தவங்க ஸ்க்ரீனில் வந்து நான் கேட்ட கொஸ்டின் வந்து தெரியுது அப்படின்னா எஸ்ன்னு மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். எஸ், ஆன்சரே சொல்லியிருக்கீங்க மதுசூதன் மதுசூதனன் அப்படின்னு சொல்லிட்டு. Hi, welcome to my channel. So அப்போ வந்து கொஸ்டின் வந்து தெரியுது ஸ்க்ரீனில், கரெக்டுங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து சொம்பு நி சொம்பு நிறைய கம்பு அது என்ன? வந்து ஸ்கூல் டேஸ் அப்போது குட்டீஸாக இருக்கும்போதெல்லாம் வந்து இந்த மாதிரி கேட்டு விளையாடுறது வழக்கம். ஸோ அந்த மாதிரி தான் டக்குன்னு ஞாபகம் வந்தது, அப்படியே கொஸ்டினாக கொடுத்தேன். பட் வந்து எனக்கு இது ஸ்க்ரீனில் தெரியுது. நான் நான் சொல்கிறத வச்சு நீங்கள் ஆன்சர் பண்ணுறீங்களா, இல்லை ஸ்க்ரீனில் வந்து அந்த ஸ்டிக்கர் உங்களுக்கு தெரியுதான்னு சொல்லிட்டு ப்ளீஸ் கமெண்டில் சொல்லிவிடுங்க. ஸ்டிக்கர் தெரியுதுன்னா எஸ்ன்னு மட்டும் கமெண்ட் பண்ணிவிடுங்க. மதுசூதனன் சார் லை லைனில் சாரி லைவில் இருந்தீங்க அப்படின்னா எஸ்ன்னு மட்டும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணிவிடுங்க.
இப்போ யாரோ ஒருத்தர் லைவ்ல லைவ்ல இருக்கீங்க. ஸோ ஸ்டிக்கர் தெரியுதுன்னா எஸ்ன்னு மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஆன்சர்லாம் பண்ண வேண்டாம். தெரியுதுன்னா ஆன்சர் பண்ணுங்கள். பட் ஸ்டிக்கர் மட்டும் கொஞ்சம் தெரியுதான்னு மட்டும் சொல்லுங்கள். யாருன்னு தெரில, வந்த வேகத்துலேயே ஓடிட்டாங்க. ஸோ லைவ்ல இருக்கிறவங்க அந்த ஸ்டிக்கர் தெரியுதான்னு மட்டும் எனக்கு எஸ்ன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கொஸ்டின் ஒன்று போட்டிருக்கேன், சொம்பு நிறைய கம்பு அது என்ன அப்படின்ட்டு. இந்த கொஸ்டின் வந்து ஜஸ்ட்டு நம்ம குட்டி பிள்ளையாக இருக்கும்போது ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து ஜாலியாக கேட்டுக்கிற மாதிரியான ஒரு விடுகதை தான்.
அதுதான் போட்டு காடி எடுத்து இப்ப கூட இங்க அவ்வளோதான். ஆமாம், இது ஒட்டி வந்து இந்த கல்லு அப்படியே வச்சு இந்த கேப்பு.
இருபது அடி ரெண்டு இன்ச்சு தான் கம்மி, பரவாயில்ல. ஒரே கை கூட்டு சார். இது ரெண்டு அடி தள்ளி ரெண்டு இன்ச்சு தான்.
இப்போ கொஞ்சம் போன் கொடுத்துருக்கா.
இதுலேயே தெரியும்.
இது தள்ளாது. இருபது மணிக்கு ஆறு மணி
இது தள்ளா இது தள்ளா போடும்.
இருந்தா போதும்.
அது கை
ஒரு
ஓனர் இங்கே தான் எங்கேயோ இருக்கிறாங்களாம், வருவாங்களாம், லேட் ஆகுமா? ஓனர்.
அதனால வேலை வந்து தான் இருக்கும். கொஞ்சமாக இருக்கும்போதே கட்டிங்கனாக்கா அப்புறம்.
அதான் இன்னும் அந்த ஒருத்தரே பார்த்துட்டு இருக்கீங்களா? சொம்பு நிறைய கம்பு. இது வந்து சின்ன வயசுல நாங்கள் கேட்டுக்கிட்ட கொஸ்டின். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா மாதுளம் பழம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். வேற ஏதாச்சும் ஆன்சர் இருந்தாலும் தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க. சொம்பு நிறைய கம்புன்னு மாதுளம் பழம் ஃபுல்லாக வந்து அதோட விதைகள் மாதிரி உள்ளே இருக்கும் இல்லையா, அதுக்கு தான் வந்து சொம்பு நிறைய கம்புன்னு சொல்லுவோம். அடுத்து நெக்ஸ்ட்டு வேற என்ன சொல்லுவோம்? ஆ ஒரு கடி ஜோக் மாதிரி போடலாமா? இதுல ஆன்சர் டைப் பண்ணணுமா என்னன்னு தெரியல, டைப் ஆக மாட்டேங்குதே. கிளி ஏன் பச்சையாக இருக்கு? ஆன்சர் தெரியும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. கிளி ஏன் பச்சையாக இருக்கு? ஆன்சர் தெரியும்னா கமெண்ட் பண்ணிக்கோங்க. கிளி ஏன் பச்சையாக இருக்கு? ஒரு கடி ஜோக் தான். யாரும் லைவ்லேயே இல்லை.
கால் கரெக்டாக ரெண்டு கிளி ஏன் பச்சையா இருக்கு? ஏன் பச்சை கலர்ல இருக்கு கிளி? ஒரு கடி ஜோக் தான். கிளி ஏன் பச்சையா இருக்கு?
தண்ணி வேணும்னா கேன்ல பால் வாசனை வருது. இந்த கேன் தான் கொஞ்சம் நல்லா இருக்குது. பால் வர கேன். தண்ணியில் இருக்குதா?
அந்த மூளை தான் கொஞ்சம் வருஷம் நான் பார்த்துக்கலாம். ஆ, அது தான் உங்களுக்கு தண்ணி அந்த
அழுத்தம் என்னண்டா?
மூணு
<laughs>
தண்ணி.
லைட்டாக பால் அடிக்கலாம். அந்த கேட்டு கணக்கு அந்த கேட்டு உள்ள போகலாம்.